பிரசித்தி பெற்ற திருச்சி பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் சிவனடியார்கள் உட்பட 450 பேர் உழவார பணியில் ஈடுபட்டு தூய்மை செய்தனர். திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே பிரசித்தி பெற்ற பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான குளங்கள் மற்றும் மதில் சுவர்கள் சுற்றிய பகுதிகளில் செடி கொடிகள் வளர்ந்து புதர் மண்டி கிடந்தது. இது குறித்து தகவல் அறிந்த நாமக்கல் மாவட்ட திருச்சிற்றம்பலம் உழவர் பணி குழுவினர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் உழவார பணியில் ஈடுபட்டனர். 450க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரு நாள் முழுவதும் ஈடுபட்ட இந்த உழவார பணியின் போது குளம், மதில் சுவர் மற்றும் கோவிலுக்கு சொந்தமான பல இடங்கள் செடி கொடிகளை அகற்றி தூய்மைப்படுத்தினர்.
அங்க போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுங்க ஃப்ரீயா உள்ள. நீங்க முதல்ல நீங்க அங்க போற
நாமக்கல் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவின் சார்பாக இன்று அருள் தரும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருப்பட்டூரில் நமது உழவார திருப்பணி குழுவின் சார்பாக உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிவாலயங்கள் சென்று நமது திருப்பணி குழு உழவார பணி செய்து கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி 300 சிவனடியார்களை நமது குழுமத்தில் உறுப்பினர்களாக கொண்டுள்ளோம். நமது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயமும் தூய்மையாக இருக்கிறது என்பது நமது திருக்கூட்டத்தின் நோக்கம். அதன் தொடர்ச்சியாக இன்று நமது பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதமான 400 அடியார்களை கொண்டு வந்து அற்புதமான உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே அடியார் பெருமக்கள் உழவாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உழவார பணி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு அடியார் பெருமக்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு பேராதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இல்லை.
வேற ஏதாவது பேசணுமா? இல்லை,
இதுவரைக்கும் எத்தனை ஆலயங்கள் ஐயா சரி பண்ணிருக்கீங்க?
சொல்லட்டுமா? திருச்சிற்றம்பலம் ஐயா, நம்ம உழவாரப்பணி திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவாரப்பணி திருக்குழு சார்பாக ஏற்கனவே நாம் உழவாரம் செய்த ஆலயம் கொடுமுடி, ரெட்டியார்பட்டி, மங்களமுதூர் போன்ற பழமையான சிவாலயங்கள் உழவாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆலயத்திலும் உழவாரமும் செய்துகிறோம். பெயிண்டிங் ஒர்க் செய்ய வேண்டியிருந்தால் அதுவும் நம்ம ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வர்ணம் பூசி கொடுக்கிறோம். காவி வெள்ளை வர்ணம் பூசி கொடுக்கிறோம். கண்டிப்பாக உழவார பணி தேவைப்படும் அடியார்கள் நாமக்கல் திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணி குழுவை தொடர்பு கொள்ள வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த உழவார பணிக்குழு வந்துட்டு ஸ்தலங்களை தூய்மைப்படுத்துறதுக்காக நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்கப்பட்டதா, இல்ல வேற நோக்கங்கள்லாம் இந்த உழவார பணிக்குழுல இருக்கா?
திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழு சார்பாக வருடத்திற்கு நடராஜர் அபிஷேகம் 6 அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மாணிக்கவாசகர் குரு பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் திருவாசக முற்றுதல் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் உழவார பணி தேவைப்படுகிறதோ அந்த ஆலயத்திற்கு அடியார் பெருமக்கள் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்களே செலவு செய்து கொண்டு எங்க அடியார் பெருமக்களிடம் கிடைக்கப்படும் காணிக்கையை கொண்டு அதற்கு மேல் எங்க அடியார்கள் அவர்களால் முடிந்த காணிக்கையை பெற்று இந்த உழவார பணியை மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
உழவார பணிக்குள்ள பார்க்கும்போது சிறியவர்கள் முதல்ல இல்லத்தரசிகள்.
ஐயா, 3 வயசு குழந்தைகள் முதல் 80 வயசு பெரியவர்கள் வரை எங்கள் உழவார பணியில் கலந்து கொள்கிறார்கள். ஒருவர் கூட.